காணாமல் போன இஸ்ரேலிய சுற்றுலா பயணியாக வந்த இளம்பெண் காட்டுக்குள் இருந்து மயங்கிய நிலையில் மீட்பு. வாக்குமூலத்தில் வெளியான பரபரப்பு தகவல்கள். இலங்கையில் திடீரென்று பணக்காரராகும் நபர்கள், போலீஸ் நிலையங்களில் குவியும் முறைப்பாடுகள், ஆரம்பிக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கைகள். கிருணிகாவுக்கு வழங்கப்பட்ட சிறை கைதிகள் அணியும் ஆடை, பெரும் சோகத்தில் ஆதரவாளர்கள், கவலைக்கிடமாகியுள்ள கிருணிகாவின் நிலை. நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி, எரிபொருள் விலையில் மாற்றம், அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. பிறந்த தின நாளில் கண்ணீருடன் சந்திரிகா வெளியிட்ட தகவல், மக்கள் நினைவில் வைத்திருப்பார்கள் என்று நம்புவது நகைப்புக்குரியது. கதிர்காமத்திற்கான காட்டுப்பாதை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தை sarath பொன்சேகாவிடம் ஒப்படைத்த ரணில், மஹிந்தவின் ஆட்சியில் போர்க்கட்டளைகளை பிறப்பித்தது ரணிலா, வலுக்கும் சந்தேகம். திருகோணமலையில் காணாமல் போனதாக தேடப்பட்ட வெளிநாட்டு சுற்றுலா பயணி நேற்று மாலை சல்லி பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டார். இஸ்ரேல் நாட்டில் இருந்து திருகோணமலைக்கு வருகை தந்த 25 வயதுடைய பெண் சுற்றுலா பயணி கடந்த 26ஆம் தேதியிலிருந்து மர்மமான முறையில் காணாமல் போன நிலையில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானின் தலையீட்டில் 3 நாட்களுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். ஆளுநரின் பணிப்புரைக்கு ஏற்ப தேடுதல் பணியில் ஈடுபட்டு மர்மமான முறையில் காணாமல் போன பெண்ணை மயங்கிய நிலையில் சல்லிக்கோவிலுக்கு அருகில் கண்டுபிடித்துள்ளனர். குறித்த யுவதி தற்போது மருத்துவ பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சுற்றுலா பயணி மருத்துவ பரிசோதனையின் பின்னர் அவரின் நாட்டு தூதரகத்தில் ஒப்படைக்கப்படுமாறு ஆளுநரால் கிழக்கு மாகாண சுற்றுலா பணியகத்துக்கு பணிப்புரை விடுக்கப்பட்டது. எதுவும் பேச முடியாத நிலையில் ஒருவித பிரமிப்பு நிலையில் அவர் இருப்பதாக வாக்குமூலம் பெற முயன்ற அதிகாரிகள் தெரிவித்தனர். கடந்த 22ஆம் தேதி நாட்டுக்கு வருகை தந்த 25 வயதான டேமர் எமிடாய் என்ற இஸ்ரேலிய பெண் சுற்றுலா பயணியே திருகோணமலைக்கு சென்ற நிலையில் காணாமல் போயிருந்தார். இந்த பெண் இணைய வழியூடாக திருகோணமலையில் உள்ள ஹோட்டல் அறை ஒன்றை முன்பதிவு செய்து 22ஆம் தேதி அங்கு சென்று தங்கியுள்ளார். இந்நிலையில் அவர் 26ஆம் தேதி முதல் காணாமல் போயுள்ளார். இதையடுத்து ஹோட்டலின் உரிமையாளர் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்நிலையில் கடந்த 3 நாட்களின் பின்னர் இஸ்ரேலிய பெண் சுற்றுலா பயணி மயங்கிய நிலையில் மீட்கப்பட்டுள்ளார். இலங்கையில் பலர் திடீரென்று பணக்காரர்களாக மாறியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். திடீர் பணக்காரர்கள் தொடர்பில் போலீசாருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெறுவதாக போலீஸ் தலைமையகத்தின் சிரேஷ்ட பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இவ்வாறான முறைப்பாடுகள் கிடைப்பதாக அவர் கூறியுள்ளார். சிலர் திடீரென்று பணக்காரர்களாகிவிட்டதாகவும் அவர்கள் பணக்காரர்களாக மாறுவதற்கு எந்த காரணமும் இல்லை என்றும் போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. போலீஸ் நிலையத்திற்கு வருகின்ற நேரடி முறைப்பாடுகளுக்கு மேலதிகமாக தொலைபேசியில் முறைப்பாடுகள் வருவதாக போலீஸ் அதிகாரிகள் குறிப்பிட்டனர். இந்நிலையில் கிடைக்கப்பெறும் ஒவ்வொரு முறைப்பாடு தொடர்பிலும் விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என அந்த அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் hirunika பிரேமச்சந்திர வெலிக்கடை சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு சிறை கைதிகளுக்கு கொடுக்கப்படும் ஆடை வழங்கப்பட்டுள்ளது. கொழும்பு திமட்டக்குட பிரதேசத்தில் கடையொன்றில் பணிபுரிந்த இளைஞரை கடத்திச் சென்று அநியாயமாக சிறையில் அடைத்த குற்றச்சாட்டில் hirunika பிரேமச்சந்திரவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் கடந்த வெள்ளிக்கிழமை 3 வருடகால கடூழிய சிறை தண்டனை விதித்துள்ளது. இவ்வழக்கின் தீர்ப்பை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி அமல் ரணராஜா அறிவித்தார். மேலும் பிரதிவாதியான hirunika பிரேமச்சந்திர 18 குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக காணப்பட்டதோடு ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் 20,000 ரூபாய் அபராதம் விதித்தும் நீதிபதி உத்தரவிட்டார். அபராத தொகையை செலுத்த தவறினால் ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் 6 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்படும் என்றும் உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதையடுத்து தற்போது வெலிக்கடை மகளிர் சிறைச்சாலையின் 6 வாட்டில் hirunika தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அத்துடன் மருத்துவ அறிக்கைகளை பெற சிறைச்சாலை வைத்தியரிடம் அவர் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வழக்கின் தீர்ப்பை நாளை தினம் மேன்முறையீடு செய்யவுள்ளதாக hirunika பிரேமச்சந்திரவின் சட்டத்தரணிகள் தெரிவித்தனர். எரிபொருளின் விலை திருத்தம் இன்று இரவு இடம்பெறும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. மாதாந்த எரிபொருள் திருத்தத்தின்படி இந்த விலை திருத்தம் இடம்பெறும் என அமைச்சின் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். எவ்வாறாயினும் டீசல் விலை இன்று இரவு குறைக்கப்பட்டால் மீண்டும் பேருந்து கட்டணம் குறைக்கப்பட மாட்டாது என தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் விலை திருத்தத்தின் பிரகாரம் பேருந்து கட்டணம் 5 வீதத்தால் குறைக்கப்பட்டுள்ளதோடு இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரவுள்ளது. இதன்படி குறைந்தபட்ச பேருந்து கட்டணம் 28 ரூபாய் அறவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டுக்காக நான் செய்த சிலவற்றை மறந்தாலும் நாட்டு மக்கள் நினைவில் கொள்வார்கள் என்று நினைப்பது நகைப்புக்குரியது என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவிக்கின்றார். அவர் தனது 80வது பிறந்தநாளை முன்னிட்டு தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். மேலும் அந்த பதிவில், இன்று நான் இந்த பூமியில் 79வது வயதை கடந்து 80 வயதை எட்டியுள்ளேன். எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் என் நாட்டிற்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் அவர்களுடைய முன்னேற்றத்துக்காகவும் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தேன். நான் பல விடயங்களை மறந்திருக்கலாம், மக்கள் அவற்றை நினைவில் வைத்திருப்பார்கள் என்று எண்ணுவது நகைப்புக்குரியது. ஆனால் அன்று முழுவதும் எனக்கு கிடைத்த வாழ்த்துக்களில் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் என்னை நேசிக்கும் சிலரின் நினைவுகள் எனக்கு ஒரு விடயத்தை தெளிவுபடுத்தியது. நான் செய்தது சொன்னது எல்லாம் ஞாபகம் இல்லாவிட்டாலும் பலருக்கு இன்னும் நினைவில் இருக்கும் பொதுவான ஒன்று இருக்கிறது. அதுவே இந்த நாட்டின் மீது, நாட்டு மக்கள் மீது எனக்குள்ள உண்மையான அன்பு. அது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. பல தசாப்தங்களாக பல விமர்சனங்கள் மற்றும் அவதூறுகள் இருந்த போதிலும் நாட்டுக்கான என்னுடைய கடமையை நிறைவேற்றுவதற்கான வலிமையினை உங்கள் அன்பே எனக்கு வழங்கியதாக இன்றும் நான் நம்புகிறேன். அதற்காக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற கதிர்காமம் ஆடிவேல் விழா உற்சவத்தையொட்டி கதிர்காமத்துக்கான குமண தேசிய பூங்கா ஊடான காட்டுப்பாதை விசேட பூஜைகளுடன் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானால் திறந்து வைக்கப்பட்டது. குறித்த நிகழ்வு இன்று நடைபெற்றது. இதன்போது பாத யாத்திரைகளுக்கான பிரதேச செயலகம், பிரதேச சபை, சுகாதார அமைச்சு, போலீஸ் மற்றும் இராணுவத்தின் மேற்பார்வையுடன் மருத்துவம், நீர்வளங்கள், தங்குமிடம் மற்றும் சுகாதார வசதிகளும் ஆளுநரால் ஏற்பாடு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிகழ்வில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் பிரமித்த பண்டார தென்னகோன், நாடாளுமன்ற உறுப்பினர் தவராசா கலையரசன் ஆகியோரும் கலந்து கொண்டனர். யுத்த காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிடமிருந்து இலங்கை ராணுவம் தோல்விகளை சந்தித்த போது யாழ்ப்பாணத்தை sarath பொன்சேகாவிடம் ஒப்படைத்தேன் என்றும் அதுவே எமது போர் வெற்றிக்கு காரணம் என்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவிக்கின்றார். sarath பொன்சேகாவால் ராணுவ தளபதி தேசத்துக்கு வழங்கிய வாக்குறுதி இந்த யுத்தம் அடுத்த தளபதி வரையில் நீடிக்க இடமளியேன் என்ற தலைப்பில் எழுதப்பட்ட நூல் வெளியீட்டு விழா நேற்றைய தினம் கொழும்பு நெலும்புகுண கலையரங்கில் இடம்பெற்றது. யாழ்ப்பாணத்துக்கான படைப்பிரிவு ஒன்று அவசியம் என்றும் சிலர் கூறினர். அப்போது நான் sarath பொன்சேகாவிடம் யாழ்ப்பாணத்தை ஒப்படைப்போம் என ராணுவ தளபதியிடம் கூறினேன். அதன்படி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டன. அவர் வீழ்ந்த இடத்தில் எழுந்து யுத்த வெற்றியை நோக்கி நகர்ந்தார். அதற்காக கஷ்டமான தீர்மானங்களை எல்லாம் எடுக்க வேண்டியிருந்தது. யுத்தம் என்பது கிரிக்கெட் போட்டியை போன்றது அல்ல. உயிரிழப்புகள் ஏற்படும், சொத்துக்கள் இழக்கப்படும். அதற்கு மத்தியிலும் யுத்தத்தை வழிநடத்திச் செல்லும் வல்லமை அவரிடம் இருந்தது. உலகத்தில் மிக மோசமான யுத்தம் ஒன்றுக்கே நாம் முகம் கொடுத்தோம். மற்ற நாடுகளில் இன்றும் அவ்வாறான யுத்தங்கள் காணப்படுகின்றன. ஆப்கானிஸ்தான் யுத்தம் இலங்கைக்கு முன்னதாக ஆரம்பமானது. அந்த வகையில் sarath பொன்சேகா தனது பொறுப்பை சரிவர செய்திருக்கிறார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். காணாமல் போன இஸ்ரேலிய சுற்றுலா பயணியாக வந்த இளம்பெண் காட்டுக்குள் இருந்து மயங்கிய நிலையில் மீட்பு. வாக்குமூலத்தில் வெளியான பரபரப்பு தகவல்கள். இலங்கையில் திடீரென்று பணக்காரராகும் நபர்கள், போலீஸ் நிலையங்களில் குவியும் முறைப்பாடுகள், ஆரம்பிக்கப்படவுள்ள அதிரடி நடவடிக்கைகள். hirunika வுக்கு வழங்கப்பட்ட சிறை கைதிகள் அணியும் ஆடை, பெரும் சோகத்தில் ஆதரவாளர்கள். கவலைக்கிடமாகியுள்ள hirunika வின் நிலை. நாட்டு மக்களுக்கு பெரும் மகிழ்ச்சி செய்தி. எரிபொருள் விலையில் மாற்றம், அமைச்சு வெளியிட்ட அறிவிப்பு. பிறந்த தின நாளில் கண்ணீருடன் சந்திரிகா வெளியிட்ட தகவல், மக்கள் நினைவில் வைத்திருப்பார்கள் என்று நம்புவது நகைப்புக்குரியது. கதிர்காமத்திற்கான காட்டுப்பாதை தொடர்பில் வெளியான அறிவிப்பு. யாழ்ப்பாணத்தை sarath பொன்சேகாவிடம் ஒப்படைத்த ரணில். மஹிந்தவின் ஆட்சியில் போர்க்கட்டளைகளை பிறப்பித்தது ரணிலா, வலுக்கும் சந்தேகம்.